ஆண்டவரும் நமக்கு இரட்சகருமாயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள வல்லமையுள்ள பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நிறைந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட அவருடைய நாமத்தினாலே இந்த அபிஷேக ஆராதனையில் தேவ ஆவியை பெற்று, தேவனுடைய கிருபையை பெற்று, தேவ அபிஷேகத்தை பெற்று கர்த்தருடைய மகிமைக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கிற, அமர்ந்து கொண்டிருக்கிற, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளையாகிய கர்த்தருடைய ஜனமாகிய நமக்கு அவருடைய சம்பூர்ணமான பரிபூர்ணமான நாமத்திலே பரலோகத்திலிருந்து நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் பெருகட்டும் ஒவ்வொரு மேல். அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒழிந்துடும். என்ன ஒழிஞ்சிடும்? இது நிறைவானது. எது நிறைவானது? நீ சொன்ன பத்தியா, நாம் சொன்ன பத்தியா, வார்த்தையானது எப்படிப்பட்டது? அது அத எந்த குறையும் கிடையாது, அதுல எந்த குறையும் கிடையாது. இந்த நிறைவானதை, இந்த நிறைவுள்ள வார்த்தையை, ஆசீர்வாதம் நிறைந்த வார்த்தையை, மகிமை பொருந்திய வார்த்தையை, அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தையை, அங்கீகரிக்கப்பட்ட வார்த்தையை, பரலோகம் அங்கீகரிக்கப்படுகிற வார்த்தையை நாம் அதை அறிக்கை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவையும் கர்த்தர் நீக்கிக் கொண்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா நீ தெளிவா புரிஞ்சுக்கணும். நன்மையான எந்த ஈவும், பூரணமான எந்த வரமும், எந்த ஆசீர்வாதமும் வர வரணும் கிடையாது. அல்லேலூயா. நன்மையான எந்த ஈவும், பூரணமான எந்த ஆசீர்வாதமும் வரமும் அது எங்க தான் வரணும்? ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து. அல்லேலூயா. அது இறங்கி வரணும். அது இறங்கி வரணும்னா ஜோதிகளின் பிதாவிடத்தில் அந்த ஆசீர்வாதம் இறங்கணும்னா அப்ப அந்த பிதாவை என்ன பண்ணா? பிதாவை என்ன பண்ணா? மகிமைப்படுத்தணும். என்ன படுத்தணும்? பிதாவை, பிதாவை மகிமைப்படுத்தணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொன்ன, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் என்ன பண்ணுவேன்? கனம் பண்ணுவேன். ஆமென். கர்த்தரை கனம் பண்ணியா? கர்த்தரை கனம் பண்ணியா? எப்படி கனம் பண்றது? எப்படி கனம் பண்றது? அவரை துதித்து, அவரை ஆர்ப்பரித்து, அவரை சந்தோஷப்படுத்தினா கர்த்தர் சம்பூர்ணமாய் நம்மை நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யோசுவா மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியாக ஒரு வார்த்தை சொல்லப்படுற, எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான், எடுத்து வாசிங்க பார்ப்போம். யோசுவா மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை எடுத்து வாசிங்க.
யோசுவா ஜனங்களை நோக்கி,
யோசுவா ஜனங்களை நோக்கி, யோசுவா என்பது யார்?
உங்களை
யோசுவா யாரு?
ஊழியக்காரன்.
யாரு? கர்த்தருடைய ஊழியக்காரன். யோசுவா யாரு? கர்த்தருடைய ஆசாரியர், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவன், கர்த்தருக்கு பயந்தவன், கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவன், கர்த்தருடைய பண்ணையில் வேலைக்காரன், கர்த்தருடைய தோட்டத்தில் உலாவுகிறவன். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதுபடி நடக்கிறவன், சுய சித்தத்தின்படி நடக்காதவன், சுய அறிவிலே ஓடாதவன், சுய பலத்தை நாடாதவன், மனுஷ வார்த்தைக்கு செவி கொடுக்காதவன். அல்லேலூயா. அவன் தான் யாரு? அவன் தான் யாரு? கர்த்தருடைய ஊழியக்காரன், ஆசாரியன். அல்லேலூயா. ஆவிக்குரிய அவனுக்கு தான் பேர் என்னது? அவனுக்கு பேர் என்னது? ஆவிக்குரியவன். அல்லேலூயா. ஆவிக்குரியவனை, ஆசாரியனை, ஊழியக்காரனை, கர்த்தருடைய தேவ மனுஷனை மாமிசத்தின்படி பார்க்காத, மாமிசத்துல உணராத. வேதம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவனை ஒருவனால் என்ன பண்ண முடியாது?
தியானிக்க முடியாது.
நிதானித்து ஆராய முடியாது. நீ அப்படித்தான். நீ யாரு? நீ யாரு? எதுவுமே சொல்ல ஆவிக்குரியன பின்னாடி இருக்கிறவங்க சொல்ல, நீ யாரு? நீ யாரு? ஆவிக்குரியவன். நீ எப்ப சொல்றியோ அப்பதான் ஆவி உனக்குள்ள இறங்கும். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், நீங்க எல்லாம் ஒரே ஆவியில, ஒரே விசுவாசத்தோட, ஒரே வார்த்தையை கையை தட்டி நான் ஆவிக்குரியவன் சொல்லு பாப்பா. ஒருத்த சும்மா இருக்க, நல்லா சொல்லு. நான் நீ யாரு? நீ யாரு? கர்த்தருடைய ஆவி உனக்குள்ள இறங்கட்டும். நல்லா நல்லா சொல்லு, நீ யாரு? சும்மா சாதாரண வார்த்தை இல்லது. நீ சொல்லும் போது நான் ஆவிக்குரியவன் சொல்லு, சொல்ல சொல்லு, நான் ஆவிக்குரியவன், கர்த்தருடைய ஆவி உனக்குள்ள வந்துட்டான். அல்லேலூயா. யார் நீ? உன்னை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமென் சொல்லு பாப்பா. அல்லேலூயா. நீ எப்ப என்ன செய்வ, எப்ப எப்படி நடப்ப, உன்னை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆமென். உன் உன்னுடைய வழி வித்தியாசமா இருக்கும், உன் செயல் வித்தியாசமா இருக்கும், உன் பேச்சு வித்தியாசமா இருக்கும். யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆவிக்குரியவனை என்ன பண்ண முடியாது? ஆராய்ந்து நிதானிக்கவும் முடியாது. ஏன்னா நீயும் நானும் நாமும் சுய அறிவிலே ஓடுகிறவர்கள் அல்ல, கர்த்தருடைய ஆவியிலே ஓடுகிறவர்கள். அல்லேலூயா. சுய அறிவிலே ஓடுகிறவர்கள் அல்ல, மாமிசத்துப்படி நடக்கிறவர்கள் அல்ல. எதுல ஓடுறாங்க? ஆவியின் பலத்தை ஓடுகிறவர்கள். எதுவுமே சொல்ற சொல்லு. ஆண்டவர் தீர்க்கதரிசனமா சொல்லுகிறாரு, நான் ஆவியின் பலத்திலே ஓடுகிறவன். சொல்லு பாப்பா, சொல்லு. எதுல ஓடுற நீ? ஒவ்வொரு நாளும் போறது எதுல? ஒவ்வொரு நாளும் வேலை செய்யறது எதுல? ஒவ்வொரு நாளும் ஜீவனோட இருக்கிறது எதுல? சொல்லு, நான் கர்த்தருடைய ஆவியிலே ஓடுகிறவன். அல்லேலூயா. சும்மா நீ சாதாரண ஆள் கிடையாது. நீ யார் கிடையாது? நீ நீ யார் கிடையாது? சொல்லு பக்கத்துல பாரு, நீ சாதாரண ஆளே இல்லை. அந்த பேர் சும்மா பேர், நீ நீ சாதாரண ஆள் இல்லை. நல்லா கைப்பிடி.
என்ன கவனி, என்ன கவனி, என்ன கவனி, என்ன கவனி, என்ன கவனி, முதல்ல என்ன கவனி, முதல்ல ஆ, என்ன கவனி. நீ பிடிக்கும் போது, கையை பிடிக்கும் போது உன் மேல யாரு இருக்கிறாரு? உன் மேல யாரு இருக்கிறாரு? நான் ஆவியில உணர்ந்து பேசுறேன், நீ எப்படி உட்காந்துக்கிற? நான் ஆவியில பேசுறேன், நீ எப்படி உட்காந்துக்கிற? நீ எதுல இருக்கிற? ஆ? ஆவியில இருக்கிறியா? அப்ப ஆவியில கையை பிடி. உன் கையிலிருந்து வல்லமை புறப்பட்டு உன் கை உன் கையிலிருந்து வல்லமை போக போகுது. இப்ப நல்லா நல்லா உன்னா எனக்கு தெரியாது எப்படி விசுவாசி, எனக்கு தெரியாது. உன் கையிலிருந்து கர்த்தருடைய வல்லமை உன் கையிலிருந்து போக போகுது இப்போ. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ நீ தொடும் பொழுது கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய ஆவி குணமுறை. உன் கை உன் கை தொடு, பக்கத்துல தொடு, கை விட தொடு. அல்லேலூயா, அல்லேலூயா. பக்கத்துல பாஸ் சொல்ற, நல்லா கை பிடிச்சி நல்ல விசுவாசமா ஆவியில் நிரம்பி நீ சாதாரண ஆளு கிடையாது. அல்லே சொல்லு, நீ சாதாரண ஆளு கிடையாது. அப்ப சாக்காபா காதரபடபா கை சாக்காபா சொல்லு ஆவியில, நீ சாதாரண ஆளு கிடையாது. அல்லேலூயா. சொல்லு, உன்னை உன்னை தொட்டா, உன்னை தொட்டா, உன்னை தொட்டா, உன்னை தொட்டா சாக்கடிக்கணும். உன்னை தொட்டா அக்கினி இறங்கணும். உன்னை தொட்டா வல்லமை இறங்கணும். சாக்காபா உன்னை தொட்டா பவர் இறங்கணும். உன்னை தொட்டா அக்கினி, அக்கினி உன் தலைமையில இறங்கணும். கர்த்தர் உன்னை அனலா வச்சிருக்கிறார். ஆமென். உன்னை தொட்டா கரண்ட்ல கை வைக்கிற மாதிரி இருக்கணும். ஆமென் சொல்லு பாப்போம். ஆமென். இப்ப நீ யாரு? இப்ப நீ யாரு? நீ யாரு? சாதாரணமா உன்னை நினைக்காத, உன்னை சாதாரணமா நினைக்காத. நீ சா நீ வேலை செய்யற ஒரு இடத்துல, நீ படிக்கிற ஒரு இடத்துல, நீ போற ஒரு இடத்துல இருக்கிறவங்க வேணா உன்னை ஒரு மாதிரியா பார்க்கலாம். ஆனா உனக்கு தான் தெரியும் நீ யாரு, நீ யாரு. நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், கர்த்தருடைய ஆவியை உடையவன், நான் பரிசுத்தவான், நான் நீதிமான் என்று நீ விசுவாசி. அல்லேலூயா. நம்புறியா? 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 யார் உன் மேல இருக்கிறாரு? யார் உன் மேல இருக்கிறாரு? ஆமென். அல்லேலூயா. உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போறாரு. நல்லா நல்லா கேட்டு உன்னை கொண்டு இது தீர்க்க தரிசன வார்த்தை. இதை யாருக்கு கர்த்தர் செய்ய போறாரு? உன்னை கொண்டு ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் செய்ய போறாரு. கைதட்டு. எஸ், உன்னைதான், உன்னைதான். உன் மேல தான் அபிஷேகம், உன் மேல தான் கர்த்தருடைய மகிமை. உன்னை உன்னை வச்சு உன்னை செஞ்சு உன்னை அற்பமாய் பார்க்கப்பட்ட உன்னை, அற்பமாய் எண்ணப்பட்ட உன்னை உன்னை வச்சு கர்த்தர் செய்ய போறாரு. அல்லேலூயா. அது நடக்கும். உன் கூட யார் இருக்கிறாரு?
ஆமென். அப்ப நீ யாரு? இப்ப அதனாலதான் சொன்னாரு, இவரை வித்தியாசமா பார்த்தாங்க. நான் பாரு செய்திக்கு போ, நான் செய்திக்கு போல. இப்ப இந்த உலகம், இந்த ஜனங்கள், இந்த தேவனை, இந்த ஆண்டவரை எப்படி பார்த்தது? எப்படி பார்த்தது? தன்னை போலவே, தங்களை போலவே. இவன் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் அப்படின்னு இந்த உலகம் பார்த்துச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிதான் உன்னை உலகம் பார்க்கும். அவ்வளவுதான், இதான் அவரு, இதான் இது, எப்படி இதான் இது, அது அப்படிதான் பேசும், அது அப்படிதான் நடக்கும், அது அப்படிதான் போகும், அப்படிதான் வரும், இது இப்படி உலகம் பார்க்கும். இயேசுவை உலகம் அப்படிதான் பார்த்தது. ஆனா இயேசு போய் நின்ன இடத்துல பிசாசுக்கு ஓடினது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நான் என்ன விசுவாசிக்கிறேன்னா, நீ எங்க போய் நிக்கிறியோ அங்க இருக்கிற பிசாசு ஓடி உன்னை பார்த்தது. அல்ல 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 அல்ல. அது அந்த அதான் இந்த அபிஷேகமே அதான், இந்த அபிஷேகமே அதான். நீ போய் நிக்கிற இடத்துல அங்கே பிசாசு இருந்தா, வியாதி இருந்தா, உன்னை பார்த்த உடனே பிசாசு ஓடிடும், வியாதிகள் சுகமாகும். ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. அதுக்கு தான் கர்த்தர் உனக்கு உன்னை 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 அபிஷேகம் பண்ணிக்கிறாரு. எதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிறாரு உன்னை? நீ தான் உன்னை சாதாரணமா நினைச்சுன்னுக்கிற. உன்னை சாதாரணமா நினைக்காத. ஆமென். உன்னை சாதாரணமா என்ன பண்ணாத, நினைக்காத. நீ வித்தியாசமான ஒரு ஆளு. ஆமென். நீ அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ ஆவி. ஆமென் சொல்லுவாப்பா. இது இந்த விசுவாசம் உனக்கு வரணும். எது வரணும்? இந்த நம்பிக்கை உனக்கு வரணும். இது பெருகணும். இது பெருகினால்தான் ஆவியானவர் என்ன பண்ணுவாரு? தங்கியிருப்பா. அதனாலதான் அவன் சொல்றான். அதனாலதான் சொல்றான். என்ன சொல்றான்? கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாகவே வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப கூட இருந்தா தானே முன்னாடி அனுப்ப முடியும். எத்தனை பேர் கர்த்தர் முன்னாடி அனுப்ப போற? எத்தனை பேர் முன்னாடி அனுப்ப போற? உன் வழிகள் செம்மையாக மாறும். உன் காரியங்கள் ஜெயமாக மாறும். உனக்கு முன்பாக இருக்க தடைகள் நீங்கும். சத்துருக்கள் உனக்கு முன்பாக விழுவார்கள். அபிஷேகம் பண்ணப்பட்டவர் உனக்கு முன்பாக செல்லும் பொழுது. ஆமென் சொல்லு பாப்போம். இப்ப யோசுவா இந்த அபிஷேக ஆராதனைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்னன்னா, என்ன சொல்றார் படிங்க மூணு அஞ்சுல. யோசுவா ஜனங்களை நோக்கி,
உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்.
உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. குளிச்சிட்டு வேற Dress மாத்திட்டா பரிசுத்தமா மாறிட முடியுமா?
ஆயிடுமா? முடியுமா? நான் கேட்கிற கேள்வி ஆவியானவர் கேட்கிறாரு. நீ ஸ்நானம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு நீ ஸ்நானம் பண்ணிட்டு, ஸ்நானம்னா குளிக்கிறது. பைபிள் எப்படி ஸ்நானம் பண்ணதான் இது பைபிள் படியே பேசுவோம். ஸ்நானம் பண்ணிட்டு நீ குளிச்சுட்டு வர, குளிச்சுட்டு வந்தனே புது ட்ரெஸ் போட்டுக்கிற, நீ பரிசுத்தமானா மாறிட முடியுமா? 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 அவர்கள் ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க. ஆனா எந்த ஆவி அவங்க மேல இல்ல. யார் இல்ல அவங்க மேல? ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்களா? எடுத்துட்டாங்க. ஆனா யார் இல்ல மேல? யார் இல்ல? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா ஞானஸ்நானம் எடுத்து கரை ஏறின உடனே யார் வருவார் மேல? யார் வருவார் மேல? நம்புறியா? நீ ஞானஸ்நானம் எடுத்து நீ கரை ஏறின உடனே ஆவியானவர் மேல வந்தாருன்னு விரும்புறியா? நம்புறியா? நம்புறியா? ஆனா அவங்க மேல என்ன இல்ல? ஆவியானவர் இல்ல. ஆமென். அப்ப வந்து ஆசாரியன் வந்து ஊழியக்காரன் வந்து ஜெபம் பண்ணி கையை வச்சாதான் என்ன வருது? என்ன வருது? அப்பதான் ஆவியானவர் இறங்குறாரு. அதுக்கு தான் அந்த அபிஷேக ஆராதனை. ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. எனக்கு இருக்கிற பலவீனத்துக்கு ஆராதனை மைக்கை கையில கொடுத்துட்டு உட்காந்தாலும் நினைச்சேன். உண்மையாவே சொல்றேன், மைக்கை கையில கொடுத்துட்டு அமைதியா உட்காந்துருவான், நமக்கேண்ட இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு. இது மாமிசம், மாமிசம். உண்மையாவே இன்னைக்கு ஜெபம் பண்ணவ முடியல, அந்த அளவுக்கு பலன் கிடையாது. ஆனா கர்த்தர் நிக்க வைக்கிறாருன்னா இது யாருடைய பலனு? இது யாருடைய பலனு? இப்ப இப்பதான் எனக்கு அது ஆச்சரியமாக தோணுது. நான் வந்த நிலைமை வேற, இப்ப நிக்கிற நிலைமை வேற. இது யார் மாத்துறது? அது அவரால் முடியும். ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. அப்ப அவர் சொல்றாரு சுருக்கமா ஒரே ஒரு வார்த்தை தான். என்ன வார்த்தை? உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். நல்லா புரிஞ்சுக்கோ. குளிச்சுட்டு வந்து புது ட்ரெஸ் மாத்தினா பரிசுத்தம் ஆக முடியாது. அப்ப எது பரிசுத்தம்? எது பரிசுத்தம்? எது பரிசுத்தம்? உனக்கு திரும்ப திரும்ப கத்துக் கொடுக்க முடியாது. ஒன்னாம் கிளாஸ்ல கத்துக் கொடுத்ததை இப்ப திரும்ப அஞ்சாம் கிளாஸ்ல கத்துக் கொடுக்க முடியாது. அஞ்சாம் கிளாஸ்ல சொல்லி கொடுத்து இப்ப பத்தாவதுல சொல்லி கொடுக்க முடியாது. உனக்கு பத்தாவதுல சொல்லி கொடுத்ததை பிஎஸ்சி, பிகாம், எம்ஏ, எம்எஸ்சி படிக்கும்போது சொல்லி கொடுக்க முடியாது உனக்கு. அல்லேலூயா. பரிசுத்தம்னா என்னது? பரிசுத்தம்னா என்னது? என்னது? திரும்ப திரும்ப ஆ? அது ரட்சிப்புக்கு வழி, தேவனுடைய பிள்ளையாகக்கூடிய வழி ஞானஸ்நானம். பரிசுத்தம்னா என்னது?
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு. எதுக்கு எதுக்கு? அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிச்சா போதும். இன்னும் தெளிவா உனக்கு சொல்றேன், நான் சொல்லி கொடுத்து சொல்றேன். நீ தீர்மானிக்கப்பட்ட நேரத்துல போய் உன் தேவ சமூகத்துல நிக்கிற பாரு, அதான் பரிசுத்தமே.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இப்ப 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 இங்க பேசுற வாயி இங்கிருந்து போன உடனே வேற மாதிரியா கூட பேசும். பேசுமா பேசாதா? பேசுமா பேசாதா? இது வந்து சாதாரண விஷயம், நடக்கிறது விஷயம். ஆமென் சொல்லு பாப்போம். அவர் பேசிட்டாரு, இயேசு கிறிஸ்து பேசிட்டாரு. இப்ப நம்ம பேச முடியுமா அந்த வார்த்தைய?
பேச முடியாது.
என்ன பேசணும் தெரியுமா அவரு? இந்த உலகத்துல எந்த வார்த்தை தப்பான வார்த்தைன்னு சொல்றாங்களோ அந்த வார்த்தையை பேசினாரு அவரு.
ஆமென்.
இங்கிலீஷ்ல தெளிவாகுது. அப்படியே படிச்சுக்கிறீங்களா இங்கிலீஷ்ல? என்ன எழுதிருக்குது சொல்ல பாப்போம் இங்கிலீஷ்ல? பாஸ்டர் எழுதிருக்கும். அதுல என்ன எழுதிருக்கும்? பாஸ்டர் என்ன அர்த்தம்? பாஸ்டர் எழுதிருக்கும். அப்படி என்ன அர்த்தம்? ஆ? சரி, தமிழ் என்ன அர்த்தம் அதுக்கு? விபச்சாரி பிள்ளைகள். என்ன என்ன பிள்ளைகள் சொல்லிட்டாரு?
சாரி பிள்ளைகளே.
விபச்சார சந்ததின்ட்டாரு. அதுக்கு இங்கிலீஷ் என்னது? திட்டுறான்ல, என்ன என்ன கேட்டான் பாஸ்டர்னு கேட்டான் என்ன அவன்? என்ன அதுக்கு தூய தமிழ் என்ன பேரு? அதெல்லாம் வேணாம் நமக்கு, நம்ம அங்க போல. இப்போ தீர்மானிக்கப்பட்ட நேரத்தில், பொருத்தனை பண்ணி கொண்ட நேரத்தில் உன் தேவ சமூகத்தில் போய் நீ நின்னாலே அதுக்கு பேர் தானே அது? அதான் பரிசுத்தம். நேர்த்து கொண்டதை பார்க்கிலும் நேர்த்து கொண்டாமல் இருப்பது நலம். புரிஞ்சுக்க முதல்ல, எது பரிசுத்தம்னு புரிஞ்சுக்க முதல்ல. உங்களை இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். தீர்மானிக்கப்பட்ட நேரத்தில் தேவ சமூகத்தில் போய் நில்லு. பொருத்தனை செய்து கொண்டதை நிறைவேற்று. அல்லேலூயா. பொருத்தனை செய்து கொண்டதை நிறைவேற்று. அதை சொல்ற பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். அதை செய்யி, அதுக்கு கீழ்ப்படி, அதுக்கு செவி கொடு, அதன்படி நட. அப்பதான் சொல்றாரு, நாளைக்கு கர்த்தர் உங்க நடுவிலே. அல்லேலூயா. ஏன் அற்புதம் நடக்கல இன்னும் வாழ்க்கையில? ஏன் எதிர்பார்த்த காரியம் நடக்கல? ஏன் உன் ஆசீர்வாதம் வரல? ஏன் சுகம் கிடைக்கல? ஏன் வழி திறக்கப்படல? ஏன் தடை நீங்கல? ஏன் சமாதானம் இல்ல? ஏன் சரியான வருமானம் இல்ல? இன்னைக்கு ஜெபிக்கிற காலையில, நாளை காலையில என்ன பண்ணிடுற? தூங்குறியா? தூங்குற? ஆ, அல்லேலூயா. அப்ப அப்ப அற்புதம் நடந்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில. புரியுதா? நாலு மணிக்கு எழுந்துட்டீங்கன்னா டெய்லி என்ன பண்ணினா எழுந்துட்டு அஞ்சு, நீ நாலு மணிக்கு தேவையில்ல, அஞ்சு மணிக்கு எழுந்துட்டீங்கன்னா அஞ்சு மணிக்கு எழுந்துக்கோ. அஞ்சு மணிக்கு கூட ஆறு மணிக்கு எழுந்துட்டீங்கன்னா ஆறு மணிக்கு கூட எழுந்துக்கோ. ஆனா என்ன பண்ணிட்டு தேவசமத்துல சொல்லிடு, ஆறு மணிக்கு தான் வருவான் ஆண்டவரே, அது வரைக்கும் வெயிட் பண்ணு. வெயிட் பண்ணாரு, வெயிட் பண்ண மாட்டாரா? பண்ணுவாரு. உனக்கு தெரியல ரகசியம். ஆறு மணிக்கு தான் என்னால வர முடியும், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணா என்ன பண்ணுவார் அவரு? வெயிட் பண்ணுவாருமா? போக மாட்டாரு.
ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. வெயிட் பண்ணுவாரு. ஆறு மணிக்கு வரியான்னு பார்ப்பாரு, வரலன்னா தான் போயிடுவாரு. ஆமென் சொல்லு பாப்போம். தப்பு யார் மேல இருக்குது? இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு என்ன பண்ணுவார் கர்த்தர் உன் நடுவில? அப்ப நீ இன்றைக்கு கீழ்ப்படிந்தால், இன்றைக்கு செவி கொடுத்தால், இன்றைக்கு பயந்தால், இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தா, அந்த அந்த வார்த்தைப்படி நடந்தா, பொருத்தனையை செய்துட்டா, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தா, நாளைக்கு வாழ்க்கை என்ன நடக்கும்? நடக்குதா இல்லையா பாரு. திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. எத்தனை பேர் பன்னெண்டு மணிக்கு மேல ஜெபம் பண்ற? பன்னெண்டு மணிக்கு மேல, பன்னெண்டு மணிக்கு மேல நீ ஜெபம் பண்ணா வித்தியாச வித்தியாசமான தரிசனத்தை நீ பார்ப்ப. உண்மையா இல்லையா? கைத்தறி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. வித்தியாச வித்தியாசமான தரிசனத்தை நீ பார்ப்ப. பன்னெண்டு மணிக்கு மேல ஜெபம் பண்ணா. இப்ப அபிஷேகம் கர்த்தர் அபிஷேகம் பண்ணிக்கிறார்ல, இந்த அபிஷேகத்தை நீ யூஸ் பண்ணி பயன்படுத்தி பன்னெண்டு மணிக்கு மேல ஜெபம் பண்ணி பாரு. முடியலையா? தப்பே கிடையாது. காலையில நாலு மணிக்கோ அஞ்சு மணிக்கோ இல்ல ஆறு மணிக்கோ எழுந்து என்ன பண்ண, ஜெபம் பண்ணி பாரு. நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு ஜெபம் பண்ணா கிருபை உனக்கு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? கிருபை உனக்கு கிடைக்கும். இந்த திரும்ப திரும்ப சொல்ல, நாலு மணிக்கு ஜெபம் பண்ணா, நாலு மணிக்கு ஜெபம் பண்ணா யாரை நீ பார்க்கலாம்? யாரை பார்க்கலாம்? அவரையே நீ பார்க்கலாம். புரிஞ்சுக்கோ, உனக்கு ரகசியத்தை சொல்லி கொடுக்குறேன். நாலு மணிக்கு ஏந்தி நீ ஜெபம் பண்ணா யாரை பார்க்கலாம்? கர்த்தரை பார்க்கலாம். ஆமென். அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் ஜெபம் பண்ணா கர்த்தர் உனக்கு கிருபைகளை தருவாரு. ஆனா பன்னெண்டு மணிக்கு மேல ஜெபம் பண்ணா மகிமையான தரிசனத்தை கர்த்தர் உனக்கு காட்டுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் தேவ மனுஷன் எழுதுனா, தூங்காமல் ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, தூங்காமல் ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பார், ஜெபம் மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பார். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பார், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பார். தூங்காமல் ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. நீ சரியா ஜெபம் பண்றது இல்ல. இப்ப ஆவியானவர் சொல்றாரு, நீ சரியா என்ன பண்றது இல்ல, ஜெபம் பண்றது இல்ல. அதனாலதான் பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான சிந்தனை உனக்குள்ளே ஓடிடுச்சு. தேவையில்லாத கலைகளை, தேவையில்லாத பிரச்சனையை, தேவையில்லாத பிரச்சனையை உனக்குள்ளே வந்து பிசாசு என்ன பண்ணிடுறான்? விதைத்து விடுகிறான். அது முளைத்து பெருகிடுது. அபிஷேகம் உனக்கு என்ன ஆயிடுது? அது களை பெருகினால் அபிஷேகம் என்ன ஆயிடுது? குறையுது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வார்த்தை கேளு. இன்றைக்கு உங்களை என்ன பண்ண? இன்றைக்கு என்ன பண்ண? பரிசுத்தம் பண்ணிக்கொள்.
சொன்ன நேரத்துக்கு தேவ சமூகத்தில் உட்காரு, பொருத்தனை நிறைவேற்று. நாலு மணி ஆனாலும் பரவாயில்ல போய் ஜெபம் பண்ணு. அஞ்சு மணி ஆனாலும் பரவாயில்ல எங்க போய் என்ன பண்ண? ஆறு மணி ஆனாலும் போய் என்ன பண்ண? ஜெபம் பண்ணு. முடிஞ்ச பன்னெண்டு மணி மேல ஜெபம் பண்ணு. எப்ப நைட்டு பத்து மணி கூட ஜெபம் பண்ண, தப்பு இல்லை. எந்த நேரத்தை நீ கர்த்தருடைய சமூகத்திலே தீர்மானம் பண்ணாயோ அந்த நேரத்துல போய் சொல். எங்க உட்காரு? எங்க உட்காரு? கர்த்தருடைய சமூகத்துல உட்காரு. தேவன் உன்னை அற்புதமாய் நடத்துவார். அல்லேலூயா. ஒரே ஒரு வார்த்தை கர்த்தர் சொன்ன ஒரே வார்த்தை தான், அதுக்கு மேல பேச விரும்பல, நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? பரிசுத்தம் பண்ணி கொள்ளுவோம். நாளைக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணுவாரு? செய்வாரா செய்ய மாட்டாரா? செய்வாரா செய்ய மாட்டாரா? ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சூர்யா ஜெபம் பண்ணு. ஆமா, நாளைக்கு தயவு செஞ்சு சொல்லிடுறேன், ஏன் நம்ம தெரிஞ்சவங்கள சொல்லி.